காந்தத்திற்கு உலோகப் பொருட்களை கவரும் தன்மை உண்டு. மனிதர்களாகிய நாமும் எம்மை ஒரு காந்தம் போல ஆக்கிக் கொண்டால் எமக்கு தேவையானவற்றை எம்மை நோக்கி கவர முடியும். எவ்வாறு நாம் எமக்கு வேண்டியவற்றை எம்மை நோக்கி கவர்வது? எவ்வாறு நாம் எம்மை காந்தமாக்கிக் கொள்வது? வாருங்கள், இது be positive Tamil. ஒரு மனிதனுடைய ஆயுள் ஒவ்வொரு நாட்களாக வகுக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதனுடைய ஒரு நாள் காலையில் கண் விழித்தலோடு தொடங்கி இரவு நித்திரைக்கு செல்வதோடு நிறைவடைகின்றது. காலையில் கண் விழிக்கின்ற நாம் தியான செயற்பாட்டில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு தியானம் செய்கின்ற போது கண்களை மூடி எமக்கு எவையெல்லாம் தேவைப்படுகின்றதோ அவையெல்லாம் கிடைத்து விட்டதாக எண்ணி மகிழ்ச்சியான மனநிலையில் தியானம் செய்ய வேண்டும். உதாரணமாக, வைத்தியராக வர வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் இப்போது வைத்தியராகி விட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டு தியானம் செய்ய வேண்டும். உங்களுக்கு 1 கோடி பணம் வேண்டுமென்றால் உங்களிடம் இப்போது 1 கோடி பணம் இருப்பதாகவே எண்ணிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அந்த பணம் இருந்தால் எவ்வாறு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், என்னென்ன செயல்கள் செய்வீர்கள் என்பதை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அதை விசுவலைசேஷன் என்று கூறுவார். இவ்வாறு உங்களுக்கு தேவையானவற்றை கிடைத்துவிட்டதாகவே எண்ணி பூரிப்பான மனநிலையில் தியானம் செய்ய வேண்டும். மணித்தியாலங்கள் நகர்ந்து இரவு நித்திரைக்கு செல்கின்ற போது அந்த நாளில் நிகழ்ந்த நல்ல விடயங்களுக்கு நன்றி கூறிவிட்டு உறங்க வேண்டும். இந்த தியான செயற்பாட்டிற்கும் நன்றி கூறிவிட்டு உறங்குவதற்கும் இடையில் நாம் ஒருபோதும் கோபப்படக்கூடாது. பிறரை பற்றி எந்த குறையும் பேசக்கூடாது. பாசிட்டிவ் மைண்ட், நேர் மனப்பாங்கோடு அனைத்து செயற்பாடுகளும் சிந்தனைகளும் இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்துவிட்டால் நாம் மனித காந்தமாக மாறிவிடுவோம். இதன் பிறகு எமக்கு தேவையான அனைத்தும் எம்மை நோக்கி வரத் தொடங்கும். அது ஆடையாக இருக்கலாம், ஆபரணம், பணம், மனிதர்கள் என்று எமக்கு தேவையான அனைத்துமே எம்மை நோக்கி நகரத் தொடங்கும். இதை secret என்ற புத்தகம் மிக தெளிவாக வலியுறுத்துகின்றது. எனவே நாங்கள் அனைவரும் காலையில் தியான செயற்பாட்டோடு அந்த நாளை ஆரம்பித்து நன்றி கூறுதலோடு உறக்கத்திற்கு செல்வோம். இது இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த நாளிலே கோபப்படுதல், பிறரை குறை கூறுதல் என்ற எந்த எதிர்மறையான எண்ணங்களையும் விட்டு மகிழ்ச்சியான மனநிலையோடு ஒரு நாளை வாழ பழகிக்கொண்டால் நாம் நம்மை காந்தமாக்கி அனைவரையும் கவர்ந்து கொள்ளலாம். எமக்கு வேண்டிய அனைத்து விடயங்களும் எம்மை நோக்கி வந்து சேரும். நன்றி.